இன்னைக்கு நம்மள நிறையா பேருக்கு பண தேவைகள் இன்னைக்கு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து அதிகமாக நம்ம வந்து ஆசைப்படுறதுனால நமக்கு வந்து அதிகமாக வந்து பண தேவைகள் இன்னைக்கு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. கார் வாங்கணும், வீடு புதுசாக வீடு கட்டணும், அப்புறம் வந்து பைக் வாங்கணும், வீட்டில் இருக்க எல்லா பொருளும் வாங்கணும் அப்படின்னா வந்து அன்றாட ஒரு மனிதர் வந்து உழைக்கக்கூடிய காசில் ஒரு 80% வந்து இன்றைக்கி வந்து இஎம்ஐலே வந்து மனிதர்களோட வாழ்க்கை வந்து இன்றைக்கி வந்து போய்கிட்டு இருக்கிறதுனால யாருக்கு வந்து ரொம்ப வந்து கொண்டாட்டம் அப்படின்னா வந்து இந்த நகை அடகு. நிறைய இடத்துல விளம்பரம் பார்த்துருப்போம். வந்து ஒரு கிராமோட நகை வந்து 5800 ரூபா அப்படின்னா 6200 ரூபா வரைக்கும் அதிகபட்சமாக ஒரு கிராமுக்கு வந்து தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்ச்சிகரமாக விளம்பரப்படுத்தி மக்களை வந்து ஏமாற்றி அவங்கக்கிட்ட இருக்க நகையை பிடுங்கிறது மட்டும்தான் அவங்களோட மிகப்பெரிய நோக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மறந்துடுறீங்க.